Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா கிளாஸஸுமே நம்ம ஃப்ரீயாகவே போட போகிறோம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே லேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன கிரெடிட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லீஃப் ஃபில்லிங்கில் type three பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டைப் டூ பார்த்துட்டோம், டைப் ஒன்னும் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி type three பார்க்க போகிறோம். Friends, leaf filling type three பார்க்குறதுக்கு நம்ம ஒரு லீஃபாக ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? லீஃப் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கோங்க. Friends, leaf filling type three போடுறதுக்கு நான் சில்க் த்ரெட்டை not போட்டு எடுத்துக்கிட்டேன். நீடில் பார்த்திங்கன்னா த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடலை, கிராஸாக நம்ம வந்து ஸ்டிச்சஸாக போட போகிறோம். Friends, leaf filling type three போடுறதுக்கு நான் இந்த இடத்துலேருந்து ஸ்டிச்சஸ் எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து இப்படி கிராஸாக கொடுக்க போகிற ஸ்டிச்சஸ். ஓகேவா? இப்போது நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் போடும்போது புரியும். ஓகேவா? இப்போது லீஃபோட இந்த இடத்துலேருந்து நான் அப்படியே த்ரெட்டு வெளியில் எடுக்கேன். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்காம கிராஸாக கொடுக்கணும். அப்போ தான் நம்மளால் ஃபுல்லாக லீஃபை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நார்மல் செயின் ஸ்டிச் தான், வேறு எதுவுமே இல்லை. அது பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வாங்க. மறுபடியும் அந்த லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புல ஒரு செயின் ஸ்டிச், பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், ஒரு செயின் ஸ்டிச், பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். அப்படியே ஃபில்லிங்ஸ் மட்டும் நெருக்கமாக கொடுத்துட்டு வாங்க அந்த லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புலையே. நார்மல் ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், அப்படியே ரிவர்ஸில் வாரோம் அந்த லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புலேயே ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதாக, வேறு எதுவுமே இல்லை.
நார்மல் செயின் ஸ்டிச்சை லென்த்தாக அந்த ஷே லீஃபோட ஷேப்புக்கு ஏற்றாப்புல கொடுத்துட்டு அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுக்கும், வேறு எதுவுமே இல்லை. ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். நெருக்கமாக ஃபில்லிங்ஸ் கொடுங்க, கேப்பே இருக்கக்கூடாது. ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச், ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த leaf filling type three மட்டும் நம்ம கண்டிப்பாக அவுட்லைன் கொடுக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும். இது மற்றதை விட உங்களுக்கு வந்து கொஞ்சம் அழகாக இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் மோஸ்ட்லி ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு இந்த ஸ்டிச் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து அந்த மற்ற ரெண்டுமே கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் லீஃப் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தால் தான் அதெல்லாம் போட முடியும். மேக்ஸிமம் ரொம்ப குட்டி குட்டி சைஸில் தான் ப்ளவுஸ்லலாம் வரும். அதனால் மேக்ஸிமம் எல்லோரும் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. மேக்ஸிமம் type three தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் இதை சுற்றி ரெண்டு லைன் சில்க் த்ரெட்டில் கொடுத்துக்க போகிறேன். ஓகேவா? அப்போ தான் இது இன்னும் அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம அவுட்லைன் கொடுத்தோன்னே பாருங்கள் எவ்வளோ அழகாகிட்டுன்னு. இது ரொம்ப ரொம்ப இந்த லீஃப் ஃபில்லிங்லேயே ரொம்ப முக்கியமான ஸ்டிச். ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து ரோப்பு பைப்பிங் த்ரெட்டை வச்சு நம்ம எம்போஸ்டாக எப்படி லீஃப் ஃபில்லிங் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸும் நான் கொடுத்துருவேன். அது வந்து நம்ம இன்னும் ஒரு சில ஸ்டிச்சஸ்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறமா நான் அந்த லீஃப் ஃபில்லிங்லாம் கொடுத்துருவேன். ஓகேவா friends? Okay, bye all. Thank you. Thanks for வாட்சிங்.